radhika ஒரு நடிகையாக 1978ஆம் ஆண்டு பாரதி ராஜாவின் கிழக்கே போகும் ரயில் திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி அதன் பின்னாட்களில் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நாயகி என்ற அந்தஸ்தை பெற்றவர். தற்போது குணச்சித்திர நடிகையாக விளங்கி வரும் ராதிகாவின் தந்தை எம்.ஆர். ராதா ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டவர் என்றாலும் அவரது தாய் இலங்கையைச் சேர்ந்தவர். அதன் காரணமாகவே இலங்கையிலும் இந்தியாவிலும் படித்துக் கொண்டிருந்தவர் பின்னாட்களில் நடிகையாகி 1985ஆம் ஆண்டு நடிகர் பிரதாப் போத்தனை திருமணம் செய்து கொண்டார். இருவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக ஒரு வருடத்தில் இருவரும் பிரிந்து சென்றார்கள். அதன் பிறகு 5 ஆண்டுகள் கழித்து இலங்கையைச் சேர்ந்த ரிச்சர்ட் என்பவரை 1990ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டவருக்கு ஒரு மகள் இருந்த சூழ்நிலையில் அந்த கணவரும் 2 ஆண்டுகளில் பிரிந்து செல்ல 2001ஆம் ஆண்டு நடிகர் சரத்குமாரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் radhika. சமீபத்தில் இவர் அளித்திருந்த பேட்டியில் பாலைவனமாக இருந்த எனது வாழ்க்கையை சோலைவனமாக மாற்றி எனக்கு மிகப்பெரிய பொக்கிஷமாக அமைந்தவர் சரத்குமார் என்று தனது அன்பையும் காதலையும் கண்ணீர் மல்க வெளிப்படுத்தியிருக்கிறார்.